நான் எந்த தப்பும் பண்ணல, நான் எதனால அதெல்லாம் சொல்லாம இருக்கணும், நான் தைரியமா தான் இருந்தேன் அப்படின்னு பாவனா அவங்க ரீசெண்டா ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. மென்டலி நான் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய அன்பை கொடுத்ததாலதான் அவருதான் என்னோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரயான் அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. நாக சைதன்யா அவரை தூக்கி எறிஞ்சிருக்காங்க சமந்தா, அதனாலதான் இந்த பிரச்சனையை வந்துச்சா என்னாச்சுங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல பாவனா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியில அவங்க பேசும்போது என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா, தீபாவளி சமயத்துல அவங்க நடிச்ச படத்துல எவ்வளவு தூரம் ஹிட் ஆச்சு, அந்த படத்துல ரொம்பவே சந்தோஷப்பட்டதாகவும் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு யோசிச்சதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய படத்துல அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு மலையாளத்துல எல்லாம். ஆனா தமிழ்ல அவ்வளவு பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கலையாம். தமிழ்ல இருந்து அப்படியே விலகி போயிட்டாங்க. பாவனா அவங்களுக்கு நிறைய ரசிகர்கள் இருக்க காரணமே அவங்க பக்கத்து வீட்டு பொண்ணு மாதிரி இருக்கிறது தான். அவங்களுடைய கதாபாத்திரங்களும் அதே மாதிரி அவங்களுக்கு அமைஞ்சதுதான் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில பாவனா அவங்க கிட்ட உங்களுக்கு ஒரு கட்டத்துல ஒரு சில விஷயங்கள் நடந்துச்சு, அதை ரொம்ப தைரியமா நீங்க பேசுனீங்க, வெளியே சொன்னீங்க, அதை எப்படி வந்து நீங்க கடந்து வந்தீங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு பாவனா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம சொல்ல வேண்டிய இடத்துல தைரியமா சொல்லணும், ஏன் சொல்லாம இருக்கணும், நம்ம மேல தப்பு இருந்தா மட்டும்தான் அந்த விஷயத்த அங்க பேசியிருக்க மாட்டோம், நம்ம மேல எந்த தப்பும் இல்ல, அதனால நம்ம தைரியமா சொல்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் அதை மறைக்கணும்னு நினைக்கவே இல்லை, எனக்கு நடந்ததை வெளிப்படையா சொன்னேன், அதை பத்தி நான் கவலைப்படவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பாவனா அவங்க ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. சொல்ல போனா நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்களுக்கு நடக்குது, ஆனா வெளியே சொல்லாம இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதே போலதான் ஷூட்டிங் போகும்போதெல்லாம் ரொம்ப ஜாலியா இருக்கும், நான் எங்கேயும் சுத்தி பார்க்க போற மாதிரி தான் நினைச்சிட்டு போவேன், ரொம்ப ஃபன்னா இருக்கும் நிறைய விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப அழகழகான விஷயங்களை அந்த பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அப்ப இருக்க மாதிரியே இப்பவும் பாவனா அவங்க இருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. அந்த வகையில சரத்குமார் அவங்களுடைய மகள் ரயான் அவங்க அப்பாவோட வளர்ச்சியும் பார்த்திருக்க, வீழ்ச்சியும் பார்த்திருக்க, அவர் அதுல இருந்து மீண்டு வந்ததையும் பார்த்திருக்க, அவர் என்னதான் வீழ்ந்தாலும் அவருக்கு அவர் மேல எந்த சந்தேகமே வந்தது கிடையாது, என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம்னு போயிருவாரு. அவர் சக்சஸ் ஆனா ஆடுறது இல்ல, ஃபெயிலியர் ஆனா அலறது இல்ல, அது எல்லாம் அவர்கிட்ட இருந்துதான் கத்துக்கணும். எங்க அப்பாவும் அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸா இருந்து குடும்ப வாழ்க்கைக்குள்ள வந்ததால அவங்களுக்குள்ள இருக்க அந்த அடித்தளம் ரொம்ப உறுதியா இருக்கு. ஒரு துறையில அவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து வேலை செய்யறதால ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறாங்க, அது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் செய்யுது. அம்மா சினிமாவுல நாற்பத்தேழு வருஷமும் அப்பா சினிமாவுல நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலையும் நினைச்சு நிக்க காரணம் அவங்களோட கடின உழைப்புன்னு தான் சொல்லணும். அவங்க சினிமா மேல வச்சிருக்க லவ் தான் அப்படின்னு சொல்லணும். அவங்க எப்பவும் எனக்கு ஹீரோ ஹீரோயினா தான் தெரியுறாங்க. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அவங்க அதை செய்வாங்க. நான் என்னோட லவ் வீட்டுல சொல்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிருச்சு. எங்க வீட்டுல இதெல்லாம் ரொம்ப ஓப்பனா இருக்கும், அவங்க கிட்ட மறைச்சு வச்சு ஒன்னும் ஆக போறது கிடையாது. என் தம்பி தான் எனக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணா. அது மட்டும் இல்லாம கல்யாண வேலையெல்லாம் பக்கபலமா கூட நின்னு எல்லாருமே செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க பேசியிருந்தாங்க. எனக்கு எல்லாமே என்னோட அப்பா தான். அந்த வயசுல எனக்கு கிடைக்க வேண்டிய அன்பு எல்லாமே அவர்கிட்ட இருந்துதான் கிடைச்சது. அவர் என்ன பார்த்த நாள்ல இருந்து இப்போ வரைக்குமே ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு, எல்லா சப்போர்ட்டும் அவர் தான் பண்றாரு. நிறைய விஷயங்கள் இப்படி சரத்குமார் அவரை பத்தி ரயான் அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்து நடிகை சமந்தா அவங்களுக்கு மறுபடியும் உடல்நிலை சரியில்லை, அவங்க மருத்துவமனையில சேர்ந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஏகப்பட்ட செய்திகள் வந்து வெளியாகி இருந்துச்சு புகைப்படத்தோட.
அந்த வகையில சமந்தா அவங்க இன்னும் அந்த டாட்டுவை நாகச்சைதன்யா அவங்களுடைய பெயர் போட்டு அழிக்கவே கிடையாது, இன்னும் அவரை நினைச்சிட்டே தான் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட பத்திரிகையில எழுதியிருந்தாங்க. சீக்கிரமா இவங்க இரண்டாம் திருமணம் பண்ண போறாங்க அப்படின்னு எல்லாம் இவங்களை பத்தி வதந்திகளும் வந்துச்சு. இந்த நிலையில அவங்களோட லேட்டஸ்டான ஒரு Instagram போஸ்ட்ல ஒரு புகைப்படம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல அவங்க வலது கையில குத்தி இருந்த டாட்டுவை அவங்க எடுக்கிற முயற்சியில நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணது தெரிய வந்திருக்கு. அந்த டாட்டு நாகச்சைதன்யா அவங்கள காதலிச்சப்ப போட்டுக்கிட்டது. சமந்தா அவங்களுடைய இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் ஒரு வழியா சைதன்யா அவங்கள மறந்து அதுல இருந்து வெளியே வர ஆரம்பிட்டாங்க சமந்தா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையில இனி இரண்டாம் திருமணம் இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இல்லவே இல்ல, அடுத்தடுத்து படங்கள்ல மட்டும்தான் கவனம் செலுத்திட்டு இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.